புடவைகளுக்கு சாயமிடுவதில் நஷ்டம் ஏற்பட்டதால் யூடியூபில் கள்ள நோட்டு அச்சிடுவதை பார்த்து தயாரித்து விற்பனை செய்த 5 பேர் கும்பலை கைது செய்து ரூபாய் 1 கோடி மதிப்புள்ள கள்ள நோட்டுகள் பறிமுதல். ஆந்திர மாநிலம் பழைய குண்டூரில் உள்ள பாலாஜி நகரில் வசிக்கும் கர்ரி மணிக்குமார் புடவைகளுக்கு சாயமிடும் பணியில் மிகவும் அனுபவம் பெற்றவர். கொரோனாவிற்கு பிந்தைய காலத்தில் வியாபாரத்தில் ஏற்பட்ட தொடர் இழப்புகள் காரணமாக கள்ள நோட்டுகளை தயாரிப்பதில் கவனம் செலுத்தினார். இதற்காக யூடியூபில் வீடியோக்களை பார்த்தார். அதே பகுதியை சேர்ந்த டோனோபுடியை சேர்ந்த மதுவுடன் சேர்ந்து ஒரு பிரிண்டர், லேமினேஷன் இயந்திரம் மற்றும் பிற உபகரணங்களை வாங்கி கள்ள நோட்டுகளை அச்சிடத் தொடங்கினார். கள்ள நோட்டுகள் மீது சந்தேகம் வராமல் இருக்க கள்ள நோட்டு கட்டுகளை சுற்றி கட்டுவதற்கு SBI என வங்கி அச்சிடப்பட்ட சீல் நாடாக்களையும் கட்டி யாருக்கும் சந்தேகம் வராத வகையில் தயார் செய்தனர். இந்நிலையில் இந்த மாதம் 1ஆம் தேதி டாக்டர் அம்பேத்கர் கோனசீமா மாவட்டத்தின் கே கன்னவரம் மண்டலத்தில் உள்ள பாலந்தம் கிராமத்தை சேர்ந்த சிட்டூரி அரிபாபு கார் பழுது பார்க்கும் கிழக்கு கோதாவரி மாவட்டத்தில் உள்ள பிக்கவேலுவை சேர்ந்த பள்ளி ராம்புவிடம் எடுத்து சென்றார். அங்கு முன்பணமாக 4,500 கள்ள நோட்டுகளை கொடுத்தார். கடந்த 3ஆம் தேதி உதிரி பாகங்கள் வாங்க சென்ற ராம்பாபு அந்த நோட்டுகளை கொடுத்தபொழுது அவை கள்ள நோட்டுகள் என்பது தெரியவந்தது. இதனால் உடனடியாக பிக்காவேலு போலீசில் புகார் அளித்தார். SP Narasimha Kishore மற்றும் கிழக்கு மண்டல DSP P வித்யா தலைமையில் ஒரு சிறப்பு குழு அமைக்கப்பட்டு விசாரணை செய்தனர். இதில் மணிக்குமார் மற்றும் டோனேபுடி மது ஆகியோர் குண்டூரில் குடிசை தொழில் போல கள்ள நோட்டுகளை தயாரித்து வந்தது உறுதி செய்யப்பட்டது. சித்தூரி ஹரிபாபுவுடன் காக்கிநாடா மாவட்டம் கஜுலூரை சேர்ந்த ஸ்ரீனிவாஸ் மற்றும் அதே கிராமத்தை சேர்ந்த சிகட்லா எடுகொண்டலு ஆகியோர் கள்ள நோட்டுகள் புழக்கத்தில் விட்டிருப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. இவர்கள் சிறு வியாபாரிகள். நெரிசலான கடைகள், வார சந்தைகள் போன்ற இடங்களில் ரூபாய் 1 லட்சம் ரொக்கத்திற்கு 3 லட்சம் கள்ள நோட்டுகளை தருவதாக கூறி இந்த நோட்டுகளை மாற்றிக்கொண்டனர். 5 குற்றவாளிகளும் கைது செய்யப்பட்டு ரூபாய் 1.6 கோடி மதிப்புள்ள கள்ள நோட்டுகள், ரூபாய் 9,680 ரொக்கம், ஒரு கார், 5 செல்போன்கள் மற்றும் கள்ள நோட்டுகள் அச்சடிக்க பயன்படுத்தப்பட்ட உபகரணங்கள் பறிமுதல் செய்யப்பட்டதாகவும் SP Narasimha Kishore தெரிவித்தார்.
Very good morning అండి అందరు. దీంట్లో నలుగురు, ముగ్గురు they are from Kajuluru. Madhu అనేవాడు విజయవాడ, but he's also residing in Guntur, Balaji Nagar, in Akkayyapalem బేసిక్గా నేటివ్. బట్ అతను కూడా గుంటూరు షిఫ్ట్ అయ్యి, అవును అవును, అదే ఫేక్ నోటుకి నష్టం ఇచ్చేది ఎవరు ఉండదండి. మీకు ఇంతకు ముందు మీకు తెలుస్తుంది, మీకు తెలియక కదా, మీకు తెలిసి అడుగుతున్నారు నాకు ఏంటంటే.